goundamani, ஆஹா, கவுண்டர்னாவே goundamani தான். அதாவது என்னன்னா, அவர் கலாய்க்கிற மாதிரி வேற யாரும் கலாய்க்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் வந்து ரொம்ப நேச்சுரலாக அடிப்பார். goundamani சார் வந்து தன்னுடைய லைஃப்பில் எங்கேருந்தோ ஒரு கிராமத்துலேருந்து, கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒரு உடுமலைப்பேட்டை பக்கத்தில் ஒரு கிராமத்துலேருந்து வந்தவர். நாடக உலகில் நடிக்கணும்னு முதல்ல நாடகத்தை தான் நடிச்சிருந்தார். மேடை நாடகம் தான் நடிச்சிட்டு இருக்கார். நடிச்சிட்டு இருக்கவருக்கு சினிமாவில் நடிக்கணுங்கிறது ஒரு ஆசை. நாடகங்கள் நடிக்கும்போது ரொம்ப கம்மியான ஒரு பணம் தான் வரும், அது உங்களுக்கே தெரியும். ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு லைஃப்பில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு பேக்ரவுண்டு கிடையாது, கஷ்டப்பட்டு வந்தவர். அப்படி வரும்போது இன்றைக்கி அந்த தேனாம்பேட்டை சொல்கிறோம் இல்லையா, அந்த தேனாம்பேட்டையை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல தான் அவரும் அங்கே தான் ஒரு இடத்துல குடியிருக்காரு. அப்போ தான் அங்கே தான் வந்து இந்த படம் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் தேடுறாரு. நிறைய படங்களுக்கு வந்து போய் போய் பார்த்துட்டு வராரு. நடந்தே ஒரு வாரம் ஆடிஷன் வரும்போதும் சரி, ஒரு இது அட்டன் பண்ணும்போதும் நடந்தே போகிறது. இந்த மாதிரி வந்து ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அவர் நகைச்சுவை நடிகனாக பார்த்துருக்கோம். ஆனால் அவர் வாழ்க்கையில் சந்திச்சது பூரா சீரியஸான விஷயங்கள். ஸோ சாப்பாட்டுக்காக கஷ்டப்பட்டிருக்காரு. அப்படிப்பட்ட மனிதர் வந்து படிப்படியாக தனக்கு கிடைச்ச வாய்ப்பை யூஸ் பண்ணி ஒரு காமெடி குணச்சித்திர நடிகரா, காமெடி நடிகரா அப்படியே வந்து அதுலேயும் அந்த 16 வரும்போது பரட்டே பற்ற வச்சிட்டியே பரட்டே அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் அது ஃபேமஸ். 1977ல் வந்த படம். 1977 எங்கே இருக்குது, 2025 எங்கே இருக்குது? இப்போ வரைக்குமே இந்த பரட்டை அப்படிங்கிற அந்த பாட்டில் கூட அந்த பரட்டை அப்படின்னு வரும்போது எனக்கு அந்த டைலாக் தான் ஞாபகம் வரும். ஸோ என்னன்னா, goundamani சாரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைவ் கவுண்டர்ஸ் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. நமக்குள்ளேயே ஒரு கிண்டலும் ஒரு நையாண்டியும் ஒன்று இருக்கும். அதை வந்து சமீபத்தில் இல்லை யாராவது சொல்லும்போது கோச்சுப்பாங்களோ அப்படின்வாங்க. அப்புறம் வந்து இல்லை இல்லை நம்ம சொன்னால் நல்லா இருக்குமா அப்படிங்கிறத யோசிப்போம். அதில் வந்து goundamani சார் வந்து அது யோசிக்காமல் அடிப்பாப்புல. அது வந்து அவருக்கே உள்ள தனி பாணி. அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சத்யராஜ் சார் goundamani சாரோட காம்பினேஷன் அப்படிங்கிறது வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆயிருக்கும். நிஜ லைஃப்லேயும் சரி ரெண்டு பேரும் அப்படி சிரிப்பாக பேசிப்பாங்களாம். அதே சமயத்தில் படத்துலையும் சரி அப்படி ஒரு காம்பினேஷன். அதில் பிரம்மா படத்துலலாம் வந்து சத்யராஜ் சார் ரொம்ப சீரியஸாக இருப்பார். நீங்கள் வந்து goundamani சாரோட காமெடியெல்லாம் பார்க்கும்போது goundamani சாரை விட்டுறணும், கூட இருக்கிற நடிகர்களை பார்க்கணும். அவங்க என்ன சிரிப்பை அடக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி சத்யராஜ் சார் வந்து சிரிப்பை அடக்கிட்டு இருப்பார் இந்த பிரம்மா படத்தில். என்ன சார் கிளவி கிளவி ஏதாவது பேசுமா அப்படின்னா, அது ஊமைங்க என்னென்ன பாடுமா அப்படின்னு, ஊமைங்கன்னு வரும் பாடுமான்னு. அப்போது அந்த ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா மனசுல கள்ளங்கபடம் இல்லாத ஒரு கவுண்டர்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த இன்னொரு சீன் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த பேப்பர் ரோஸ் சீன். ஒரு ஒரு இடத்த ப்ரமோட் பண்ணுறதுன்னு ஒன்று சொல்கிறாங்களே, இப்போல்லாம் இன்ஸ்டாகிராமில் சொல்கிறாங்கல்ல, இந்த இடத்துக்கு வந்து சாப்பிட்டீங்கன்னா வாவ் சாப்பாடு இப்படி இருக்கும், ஐயோ என்னங்க 350 ரூபாய்க்கு இவ்வளோ தராங்க, நீங்கள் அன்லிமிட்டடாக தராங்க, இங்கே அந்த மாதிரி கிடைக்குது இந்த மாதிரி கிடைக்குதுன்னு என்னென்னோ சொல்லுவாங்க. அப்போ அந்த காலத்தில் இதுக்கெல்லாம் முன்னாடி யாருன்னா goundamani சார் தான் சத்யராஜ் சார்கிட்ட வந்து அதை சொல்லுவார். அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது தம்பி இந்த ஹோட்டலில் நீ பேப்பர் ரோஸ்ட் சாப்பிட்டது இல்லையா அப்படின்னு. அது பேப்பர் ரோஸ்ட் எப்படி இருக்கும்னா, இது மாதிரி நான் இப்போ இருந்தால் காமிச்சிருவேன். அதாவது இந்த பக்கம் பார்த்தா அந்த பக்கம் தெரியும், இது எப்படின்னா அப்படின்னு டப்புன்னு ஒரு பேப்பரை உருவார், உருவிட்டு அதில் ஒரு செருப்பு அடிச்சு, ஏன்னா அது அப்படின்னா, எங்கள் அண்ணனோட செருப்பு நான் பத்திரமா வச்சிருக்கேன், ஆடா நாயை அப்படின்னு அவனை திட்டிட்டு இந்த பேப்பரை காமிச்சு இந்த பக்கம் தெரியுது அந்த பக்கம் கண்ணாடி மாதிரி இருக்கணும். பேப்பர் ரோஸ்னா அப்படி இருக்கும். இந்த ஹோட்டலில் பேப்பர் ரோஸ்ட் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதா அப்படின்னு சத்யராஜ் டக்குன்னு சொல்லுவார். பாரு உனக்கு வேணும்னா நீ கேட்டு வாங்கி சாப்பிடு, அதுக்காக இதெல்லாம் சொல்லாது அப்படின்னு. அது ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். அது ஆக்சுவலாக இன்றைக்கி அதான் நடக்குது. அவங்க போய் சாப்பிட்றதுக்காக எல்லாரும் மாதிரி வா இந்த ஹோட்டலுக்கு என்ன மாதிரி இருக்கு தெரியுமான்னு, இப்போ நீ சாப்பிட்றத சாப்பிட்டுங்க, அதை வந்து என்கிட்ட வந்து இல்லை இல்லை இது நல்லா இருக்கும்னு சொல்கிறதெல்லாம் உண்மையாக நல்லா இருக்கா இல்லைன்னா நானும் டேஸ்ட் பண்ணும், பண்ணாதானே தெரியும், கரெக்டு தானே? அதை வந்து அவர் கரெக்டாக சொல்லுவார். அதை அப்போ சொல்லும் போது அந்த பேப்பர் ரோஸ் கொண்டு வருவான். What is this? This is paper roast. அந்த சாதாரண ஒரு சின்ன தோசை எடுத்து வந்து காமிப்பாங்க, இது உங்கள் ஊரில் பேப்பர் ரோஸ்டா அப்படின்னு. ஸோ இந்த இடமும் சரி. அதுக்கப்புறம் அந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகும்போது ஒரு இடத்துல அது நடிகன் நினைக்கிறேன், அது நடிகன் நினைக்கிறேன், பழையபாளையம் சின்னசாமின்னு ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு நீங்கள் என்ன வேணும்? நான் அவரோட உயிர் நண்பனுங்க. அவர் இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா அவர் இல்லை. ஏய்யா மூக்கு கீழே மூக்கு மேலே ஒரு பஞ்சு ஒட்டி, மூக்கு மேலே ஒரு பஞ்சு ஒட்டி இருந்தா உனக்கு அடையாளம் தெரியாதா சின்னசாமி அப்படின்னா, ஐயோ அப்படி. அது ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். அதாவது என்னன்னா அடையாளம் தெரியலையா, கட்டுகள்லாம் போட்டு பஞ்சு வெட்டிருக்காராம். இந்த மாதிரி goundamani சாரோட காமெடியை அடுக்கிட்டே போகலாம். ஒரு கவுண்டர்னு அப்படி நடக்கும்போது நடிகர்ல தான் அந்த ஜோகம் வரும். அந்த இதில் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன் மேன். உள்ளுக்குள்ளே கிழவனா இருந்ததும் வெளியில போய் நீ குமரனா இருந்து எல்லா கேடித்தனமும் பண்ணிட்டு திருப்பி உள்ளுக்குள்ளே வெளியில போய் மறுபடியும் கிழவனாகி குமர் எல்லா கேடித்தனமும் பண்ணிட்டு திருப்பி உள்ளே வந்து நீ குமரனா மாறினது எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன் மேன் அப்படின்னு. அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இவருடைய இன்னொரு பார்ட் ஆஃப் ஆக்டிங்ல விஜயகாந்த் சாரோட நடிக்கும்போது நானே ராஜா நானே மந்திரியில விஜயகாந்துக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு அவர் ரொம்ப கோபமா இருக்கார் அப்படிங்கிறதுக்கு அவர் போவார். அவரே ஒரு பிளான் பண்ணி எப்படியா ராதிகா ஊரை விட்டு வீட்டை விட்டு வெளில அனுப்பணும்னு பிளான் பண்ணிட்டு இருப்பார். இவர் போய் ஐயோ அந்த புள்ள மட்டும் போயிடுச்சுன்னா நமக்கு சோறு போடாம விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, நேராக போய் அங்கே பாருமா ஐயா அப்படிதான் சொல்லுவார் திட்டுவார், அதுக்காக நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் டேய் goundamani உடனே சொல்றாரு, ஐயா எவ்வளோ கோபமா இருக்கா தெரியுமா, ஐயா நீங்க கோவமா தானே இருக்கீங்க அப்படின்னு. ஆமாண்டா கோவமா தான்டா இருக்கு. அது ரொம்ப யதார்த்தமா இருக்கும் goundamani சாரோட கவுண்டர் அதுல. ஸோ அந்த லெவலுக்கு ரஜினி சாரோட நடிக்கும் போது அதே மாதிரி தான். மன்னன் படத்தில் நடிக்கும் போது நீங்க இன்னும் அந்த சீனை பார்த்தா ரஜினி சார் வந்து அப்படியே சிரிச்சிட்டு இருப்பார். 50 வயசுக்கு மேலே நாய்களா யார் வேலை செய்ய சொன்னா அப்படின்னு சொன்னா அப்படியே திருடி இப்படின்னு அப்படி வாயை மூடிப்பார் அப்படி. ஸோ அந்த லெவலுக்கு என்னன்னா கூட இருக்கிற சக ஆர்டிஸ்ட்டே goundamani சார் லைவாக அந்த கவுண்டர் கொடுக்கும்போது கண்ட்ரோலே பண்ண முடியாதான். ஆக்சுவலாக வந்து ஒரிஜினலாக நடந்த ஒரு சம்பவம், இந்தியன் படம் ஷூட்டிங் நடந்திருக்கு. அப்போது வந்து அந்த இதில் ஊர்மிளாவோட அந்த ஃபேஸ்ட் ஷோ பார்க்குறது கமல் சார் பார்த்து யாரை கேட்டு இந்த இடத்த நீ இடத்த அப்படின்னு சொன்னோன்னா உடனே அவர் அவன் வந்து ஊர்மிளா உடனே என்ன பிரேக் இன்ஸ்பெக்டர் எல்லாம் மறந்து போச்சா அப்படின்னு சொல்லி அந்த இது சொல்லும்போது, ஏன்னா அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வேணும் அப்படிங்கிறப்போ, என்னது உன் வீடு, நீ எப்போ வேணாலும் வரலாம், எங்கே வேணாலும் ப்ராக்டிஸ் பண்ணலாம், என்ன இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டவொடனே உடனே இவர் உடனே goundamani சொல்றார், சந்துரு சந்துரு நீங்க ஒரு மானஸ்தர் தானே, அவன் இப்போ எங்கன்னு தேடுறான், அந்த இதை சொல்லி காணா போயிட்டான் அப்படின்னு. ரொம்ப அருமையாக இருக்கும். அது வந்து ஆக்சுவலாக டயலாக்ல இல்லை, இவராக ஆட் பண்ணதுன்னு சொன்னாங்க. சொல்லும்போது ஜீவா மறைந்த சினிமாட்டோகிராஃபர் அவர் வந்து கேமரா அப்படி பிடிச்சிக்கிட்டு குளிங் குளிங் சிரிச்சார். சார் ஒரு நிமிஷம் சார், கொம்ப சிரிப்பு வருது. ஏன்னா அது டப்புன்னு ஒரு கவுண்டர், அதாவது எதிர்பார்க்காத இடத்துல ஒரு கவுண்டர், அந்த மாதிரி ஒரு விஷயம். இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள் இருக்கு. ஒரு விஷயம் அது சொல்லாமான்னு தெரியல. ஆக்சுவலாக அது வந்து சத்யராஜ் சார் கேட்டாலும் இப்போ இந்த காணொலி பார்த்தாருன்னா கண்டிப்பாக அவருக்கு ஒரு லைட்டாக ஒரு சிரிப்பு வரும். எப்பயோ ஒரு தடவை சொல்லியிருக்காரு, போச்சு போச்சு நமக்கு இனிமேல் ரெண்டு பேருக்கு வேலையே கிடையாதுப்பா அப்படின்னு இருக்காரு சத்யராஜ் சார்கிட்ட கவுண்டர். என்ன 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 ஆச்சு அப்படின்னா, இப்போ நம்ம ரெண்டு பேரும் எதை நம்பி இருக்காங்க, நம்ம ரெண்டு பேரும் கதையை நம்பி இருக்காங்க. இந்த கதை தானே வேணாங்கிறது. இல்லை அப்படின்னா, இந்த பாருப்பா உனக்கு எனக்கு விக்கு தான் மெயின், விக்கு இல்லைன்னா நம்ம நடிக்க முடியாது. ஆமாம் இப்போ அதுக்கு என்ன அப்படின்னா, ஆமாப்பா கோடம்பாக்கத்துல இருக்க எல்லா விக்கும் ஒருத்தர் ரெண்டுக்கு எடுத்துட்டாப்பா. யாருப்பா? சரத்குமார் சார் எடுத்திருக்காரு. சாமுண்டி படத்துக்காக இவ்வளவு தூரம் பெரிய ஜடாமுடி வச்சிருக்காரு, கோடம்பாக்கத்துல ஒருத்தர் எல்லாரும் விக் எடுத்துட்டார் அப்படின்ட்டாராம். ஸோ லைவ்லினா லைவ்லி, அப்படி ஒரு லைவ்லினஸ் goundamani சார். கண்டிப்பாக அவரு மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டு வாய்ப்பே இல்லை. அவர் நான் ரியலாகவும் போய் அவரை சந்திக்கும் போது நிறையா பேசியிருக்கேன். அவர் வந்து நிறைய விஷயங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. சில விஷயங்கள்லாம் வந்து அவ்வளோ ஜாலியாக அடிப்பார். அந்த கவுண்டரை வந்து ஒரு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டார். ஸோ அந்த மாதிரி ஒருத்தர் வந்து ஒத்த ஓட்டு முத்தையான ஒரு படம் பண்ணார். அந்த படம் பண்ணும்போது இல்லை, அவர் வந்து யோகி பாபுவோட நடிக்க வேண்டிய அந்த தருணம். யோகி பாபுவோட நடிச்சிருக்காரு. அப்போ யோகி பாபு நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அப்போ யோகி பாபு வந்து பேசும்போது சொல்லியிருக்காரு, நாங்கள்லாம் ரொம்ப டவுனாக இருந்தோம்னா சினிமாவில் உங்கள் கவுண்டரை போட்டு தான் இப்போ அட்ஜஸ்ட் பண்ணுறோம், உண்மையிலே பெரிய இது, எங்களுக்கு பெரிய ப்ளஸ் அது அப்படின்னு சொன்னோன்னே goundamani சொல்லியிருக்காரு, ஆடை எடுத்து போடு, நான் என்ன ரைட்ஸாக கேட்க போகிறேன், யூஸ் பண்ணிக்க யோகி, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்க, நீ வந்து ஓடும்போதே ஓடிடணும், யாராவது கூப்பிட்டான்னு திரும்பி பார்த்துறாத, உட்கார வச்சிருவானுங்க, அதனால தெளிவா இரு படம் பண்ணும்போது அப்படின்னு இருக்காரு. யோகி பாபுவோட கெரியரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, யோகி பாபு வந்து இன்னைக்கு எத்தனை படங்கள் பண்ணியிருந்தாலும் ஃபர்ஸ்ட் அறிமுகமானது வந்து அமீர் சாரோட யோகி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். அந்த படத்தில் தான் வராது. அதனால தான் யோகி பாபுன்னே பேருன்னு சொல்லலாம்.
அந்த மாதிரி வந்து பாபு, அவர் பேர் பாபு. ஸோ அதனால் யோகி பாபு யோகி பாபுன்னு சொல்லி அப்படியே ஆரம்பிச்சு அப்படியே பேர் ஆயிடுச்சு. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் நிறைய படங்கள் அவருக்கான காமெடி கதாபாத்திரங்கள் வந்தது, நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். ஒரு பர்டிகுலர் டைம்லலாம் வந்து இப்போ அவர் வந்து தனி ஸ்டாராக வரார். இப்போ யோகி பாபு வந்து தனி ஸ்டாராக இருக்கார். அப்புறம் ரஜினி சாரோட நடிச்சிட்டாரு, விஜய் சாரோட நடிச்சிட்டாரு, அஜித் சாரோட நடிச்சிட்டாரு, எல்லாரோடையும் நடிச்சிட்டாரு. இப்போது பார்த்தா மண்டேலாங்கிற படத்தில் அவரே தனியாக ஒரு கதாபாத்திரம். யோகி பாபு வந்து தேன் பீயிங் அ காமெடியன் வந்து ஒரு நல்ல ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட், பியூட்டிஃபுல் ஆர்டிஸ்ட். அந்த பொம்மை நாயகின்னு ஒரு படத்தை நடிச்சிருப்பாப்புல, அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அந்த ஒரு எக்ஸ்பிரஷனும் நடித்தது, ஒரு காமன் மேன் ஒரு காமனாக நடிக்கிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தார். ஸோ இப்போ அவர் வந்து இந்த goundamani சார்ட்ட வந்து அவர் பகிர்ந்துக்கிட்டார் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில். இந்த மாதிரி வந்து goundamani சாரோட உட்காந்து பேசும்போது அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தா, அவர் இதெல்லாம் சொன்னார், அட்வைஸ் பண்ணார் அப்படின்னு. உண்மைதான், கண்டிப்பாக அவர் சொன்னது 100% ட்ரூ. ஓடும்போது ஓடிக்கிட்டே இருக்கணும். குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி வலது இடது திரும்பி பார்க்காம நம்ம வேலையை நோக்கி வேலையை கரெக்டாக செய்கிறோமாங்கிறத மட்டும் பார்த்துட்டு ஓடிட்டே இருக்கணும், அயராது உழைக்கணும். அதுதான் goundamani சார் பண்ணது, அதுதான் ரஜினி சார் பண்ணது, அதுதான் பாரதிராஜா சார் பண்ணது, அதுதான் பெரியவர் பண்ணது, எல்லாரும் பண்ணதுமே அதான். ஸோ இங்கே இந்த இடத்துல நீங்கள் அதை யோசிக்கணும். நம்ம வந்து இந்த இவங்க அதை பண்ண சொல்கிறாங்க, இதை பண்ண சொல்கிறாங்க, நிற்கிறோம் நிதானம், அதெல்லாம் கிடையாது. நமக்கு வேலை இதுதான், நமக்கு தெரிஞ்சு போச்சு. காமெடி பண்ணணும், காமெடி பண்ணுறதுக்கு என்னென்னலாம் முயற்சி பண்ணணும், எப்படி காமெடி கவுண்டர் யோசிக்கணும், என்ன மாதிரி சீன் எழுதணும், அதுலேயே முழு கடமைகளும் முழு உணர்ச்சியும் இருக்குது. அந்த வகையில் சூப்பரான ஒரு விஷயத்தை யோகி பாபு பண்ணிட்டு இருக்காப்புல. இன்னும் பெரிய இடத்துக்கு வருவாப்புல. goundamani சார் சொன்ன அட்வைஸையும் ஏற்றுக்கிட்டு அதை சொன்னதும் பெருமைக்குரிய ஒரு விஷயம். அது அவருடைய மனித தன்மையை காமிக்குது, அவருடைய நேர்மையை காமிக்குது. ஸோ கண்டிப்பாக யோகி பாபு அவருக்குன்னு ஒரு இடத்த இன்னும் இந்த திரையுலகத்தில் இன்னும் பிரம்மாண்டமாக பண்ணுவாங்க நம்பிக்கை இருக்குது. தொடர்ந்து பார்ப்போம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். goundamani சாரை பற்றி ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. Thank you.